ஓய், யார்கிட்ட ஏமாத்த? நல்ல காலில் விடலை. சாமிட்ட உன் மனத்தை கொடு. அல்லல் போம் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல கணம் அதிக மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கை தொழுத கால். உன் பேர்?
ச ச சலீம்.
உங்கள் எல்லையில் விநாயகர் கோயில் இருக்கோ?
ஆமாம், இது பக்கத்தில் புலியூரில் இருக்குது. ஆமாம் சார்.
கண்ணை முடிக்கா. உன் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களேடா.
ஆமாம் சாமி, இந்த இருபத்தாறாந்தேதி தீர்ப்பு சாமி.
ஆனால் நீ இப்போ என்கிட்ட சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு இப்போ நீ என்கிட்ட சொல்லுத, அங்கே நீ பொய் சொல்லுதுன்னு சொல்லி உன் மேலே குற்றச்சாட்டு.
இது ஆ ஆமாம் சாமி.
அதே மாதிரி நீ பொய் சொல்லுதுங்கிறதுக்கு அவங்க பக்கத்தில் நிறைய சான்றும் பக்க துணையும் நிறைய எவிடன்ஸும் இருக்குது.
ஆமாம், எல்லாத்தையும் கொடுத்து எல்லாம் பண்ணி ஆ
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டேன். ஒரு பொம்பளையுடைய கை நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கு.
பிள்ளைய தொட்டேன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க சாமி.
கால் வந்துட்டுவான்.
ஆ
குற்றவாளியை கேட்டால் நான் குற்றம் செய்கிறேன்னு தான் சொல்லுவான். சுத்தவாளியை கேட்டால் நான் குற்றம் செய்கிறேன்னு தான் சொல்லுவான். ஆனால் உண்மையை கிளறி எடுக்கணுமே ஒரே வார்த்தை, நீ குற்றவாளி என்பது இருபத்தஞ்சி சதவீதம் உண்மைதான்.
சாமி இருபத்தாறு இல்லை சாமி, நான் வந்துட்டு அது வந்து இப்போ அந்த பிள்ளைய தொட்டேன்னு சொல்லிட்டு இந்த கேஸை கொடுத்துருக்காங்க சாமி. அது எனக்கு எனக்கு வந்து என் பிள்ளை மாதிரி இருக்கு சாமி. அதை நான் வந்துட்டு ஒரு இது கூட செய்யலை சாமி. அதனால் வந்து இந்த இருபத்தாறாந்தேதி தீர்ப்பு வருது சாமி. அந்த தீர்ப்புலேருந்து எங்களை காப்பாற்றிட்டாங்க சாமி. அதுக்கு தான் சாமி உங்கள்கிட்ட வந்திருக்கேன் நான்.
ஏலே கண்ண முடுறா, உன்னைய காப்பாற்றணும்னு சொல்லு, காப்பாற்றுறேன்.
எனக்கு என் ம ஆமாம் சாமி, காப்பாற்று
ஆனால் நியாயப்படுத்தாத. கால் வந்துட்டு வா.
சரி
காப்பு போ. இன்னும் ஒரு தரம் காலில் வந்துட்டு வா. மனிதனுக்கு ஆசை அறிவு கண்ணை மறைக்கும்.
சாமி. நான் ம மற்ற இதில் தப்பு பண்ணியிருந்தாலும் இந்த இதில் பண்ணலை சாமி. நான் சாமி சாமி
இந்தாடா தம்பி, உன்னை குற்றவாளி இல்லைன்னு சொல்லி நிரூபித்து தரேன்.
சாமி அது சாமி சரி சாமி
உன்கிட்ட ரெண்டு டெஸ்ட் எடுப்பாங்க, அதில் உன்னை குற்றவாளியில் நிரூபித்து தரேன்.
சரி சாமி.
ஆனால் நீ நீதிமன்றத்தில் விசாரணையில் நிற்ப. கடைசி மூச்சு நைட்டில் மாலை அஞ்சு ஐம்பதுக்கு நீ குற்றவாளி இல்லைன்னு உன்னை வெளியே விடுவேன். போய்ட்டு வா, போய்ட்டு வா, நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக சாமி, கண்டிப்பாக சாமி, கண்டிப்பாக சாமி.
தூக்கிட்டு போ கருப்பசாமிக்கு. ஆனால் ஒன்று தம்பி, வாழ்க்கையில் இனிமேல் நீ யார்கிட்டையுமே பழகக்கூடாது.
இல்லை, அது இது பண்ண மாட்டேன் சாமி. இனிமேல் அதை அதை பண்ண மாட்டேன் சாமி.
என்ன சத்தியம்? வா, வலக்கை கொடு.
சத்தியம் சத்தியமாக பண்ண மாட்டேன் சாமி. சத்தியமாக பண்ண மாட்டேன் சாமி.
போ போ. கருப்பசாமிக்கு ராம்நாட்டு பகுதி மஞ்சக்கொலை, மஞ்சக்கொலை வேற எலுமிச்சங்கனி, வேப்பங்கொலை எல்லாம் இருக்குது. அப்புறம் என்ன வேணும்? ஆ சரி, கால் வந்துட்டு வாம்மா. யாரும்மா நீ? பிள்ளை யாருக்கும் வேண்டியிருக்கா? என்ன வரம் வேணும் உனக்கு?
எப்படி சொல்கிறது?
மஞ்சக்கொலை, வேப்பங்கொலை, எலுமிச்சங்கனி. கால் வந்துட்டு வா. அம்மா, நீ எதுக்கு வந்து நிற்கிற? இது உண்மையிலே நடக்குமா நடக்காதா? வா உட்கார். என்ன வேணும்?
வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கு.
கண்ணை மூடிக்கா, கண்ணை மூடிக்கான்னு. நல்ல கண்ணை மூடிக்கா. நம்மகிட்ட மஞ்சள் இருக்கா? ஆ கொண்டா. குங்குமம் கொண்டா. நேரம் ஆகுதுடா, விறுவிறுன்னு போய் கேட்டு போய் மாதிரி நடக்க. இருக்கும் இடத்தை விட்டு போத்தி இல்லாத இடம் தேடி இருக்காடா. சரி வாங்க. உன்னுடைய கணவனுடைய உயிர் கண்டம் இல்லாமல் காப்பாற்றி தரேன். வார பௌர்ணமி அன்னைக்கு மஞ்சள், குங்குமம், வேப்பிலை, இருபத்தி ஏழு எலுமிச்சம்பழம் எல்லாம் கொண்டு வந்து சேர்க்குறேன். இந்தா இதை கொண்டு மங்களமாக வச்சுக்கா, வெற்றியாக நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
இந்தா காப்பாற்றி தரேன், ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தரேன். நல்லா கருப்பசாமிக்கு திருப்பூர், திருப்பூர் அடுத்த உத்தரவு.
திருப்பூர் பக்தர்கள் திருப்பூர்.
நலம்தானா? என்ன நலம்தானா? மனைவி ஒரு புறம். எப்பா குடும்பம் பிரிந்திருக்கே கருப்பசாமி ஐயா, அது எப்படி ஒன்று சேரும் அப்படி யாரும் கேட்டு வந்தீங்களா? யார் பிரிஞ்சிருக்கானே? வாங்கண்ணே, கால் வந்துட்டு வரலாம். எந்த ஊர் இவங்கெல்லாம்? நல்ல காலில் விழலன்னு ஒரு முறை. ஒரு வீடு சம்மந்தமான பத்திரம் சம்மந்தமான வார்த்தைகள் எல்லாம் குடும்பத்துக்குள்ள பேச்சுவார்த்தையில் நடக்கு.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அதுக்கு உன் மருமகா ஒரு காரணம்.
சரிங்க சாமி.
இப்போ அவள் மீண்டும் இங்கே வருவாளா வரமாட்டாளா அப்படிங்கிற ஒரு குழப்பமான மனோநிலைகள் உங்கள் குடும்பத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம் சாமி.
அவள் கண்டிப்பாக வரணுமா?
வரும்போது எதிர்பார்க்குறாங்க சாமி. நீ
நாங்கள் எல்லாமே எடுத்து துணியெல்லாம் மடித்து ரெடியாக பெட்டியில் எடுத்து கட்டி தயார் பண்ணிட்டோம். அதனால் இன்னும் நம்ம எப்போ வரப்போகிறோம், கூப்பிட்டா பார்த்துக்கிடுவோம், என்ன நடக்குன்னு பார்ப்போம் அப்படிங்கிற போட்டியில் போய் அது உட்காந்துருக்கு.
சரி
வர வச்சு தரணுமா வேண்டாமா?
சாமி உத்தரவு எப்படி சொன்னால் அதை
கால் வந்துட்டு வரலாம். ஆனந்தத்தேன் காற்று தாலாட்டுதே அலைப்பாயுதே. பையன் எங்கே இருக்கிறார்?
பையன் நம்ம பிரச்சனை.
ரெண்டு கட்டா மனநிலையில் இருக்கிறார்.
ஆமாம் சார்.
போய் பார்க்கவா வேண்டாமா, வச்சுக்கிடவா விட்டுறவா அப்படின்னு முடிவெடுக்க முடியாமல் குழப்பமான நிலைகளில் உட்கார்ந்துருக்கான்.
சரி, போனதை வர வேண்டாங்கிற வீட்டுக்கு வர வேண்டாங்கிறாங்க அவங்க சம்மதி.
யார பையனை?
பையனையும் வர வேண்டாம், நாங்களும் போகிறோங்க. இப்போ கூப்பிட்ற மருமகளை கூப்பிட போகிற வரோம்.
அவளுடைய மனநிலைகளின்படி அவளுடைய ஆத்மா இன்னும் ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு அவள் உள்ளம் அப்படி தான் இருக்கும்.
சரி சார்.
மூன்று மாத கால அவகாசத்தில் அவளுக்கு காலத்தை கொடுத்து சிந்திக்க வைத்து ஒரு குங்குமத்தை எடுத்து கொடுத்து தாரேன், வர வைப்போம்.
சரி சரி சார்.
நீங்கள் எந்த ஒரு கட்டாயத்தின்படி உள்ள வார்த்தைகள் எதையும் நீங்கள் விட்டுறக்கூடாது.
சரி
கருப்பசாமி மேலே பொறுப்பை போட்டு நிதானமாக உட்காருங்க.
சரி சாமி.
தொண்ணூறு நாளைக்குள்ள ஒரு முடிவு எடுத்து தெளிவு பண்ணி தரேன். கால் வந்துட்டு வரலாம். வெற்றிவேல் முருகனுக்கு. ஆ சனி பகவானே, அந்த பெண்ணை சேர்த்துக்கிடவா வேண்டாமா? அப்படியா? அவள் இப்போ மனம் போன போக்கு போய்கிட்டு இருக்காப்பா. அவளை நான் திருத்தி கொண்டு வந்து உன்கிட்ட ஒப்படைக்கிறேன்.
சரிங்க சாமி, போதும் சாமி, போதும் சாமி, போதும் சாமி.
மன நிறைவாயிரு மகனே, வெற்றி உண்டு. என்னையை பார்த்துட்டு போ. போகும்போது உட்கார்.
சரிங்க சாமி,
நாளைக்கு காலைல ஒரு ஏழு மணிக்கு என்னை பார்த்துட்டு போ.
சரிங்க சாமி.
உடம்புல என்னையா நான் கூப்பிடவே இல்லை, நீங்கள் வாட்டு குனிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கியே. உடம்புல அறுவை சிகிச்சை செய்த தழும்பு இருக்க, யாருக்கு ஆப்ரேஷன் யாருக்கு பண்ணியிருக்கு? என்னடா ஆப்ரேஷன்? காலில் வந்துட்டு வா. ஓப்பன் சர்ஜரியா தம்பி? பாத்தியா என்னடா புள்ள நீ எல்லாம் நீ எல்லாம் என்னடா புள்ள. இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வா. அமைதியா இருக்கம்மா சொல்லுடா நீ ஒரு தரம். கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒன்னே கால் ஆண்டுகளாக தொழிலை பற்றிய மன வருத்தமும் பிள்ளையை பற்றிய ஒரு உயர்ந்த சிந்தனையில் குழப்பமும் நடக்கு. மனைவி எங்கே இருக்கா?
வீட்டில் தான் இருக்காங்க.
அவளுடைய ஆரோக்கியம் தலை சம்பந்தமான குழப்பம் இருக்குது, அதையும் சரி பண்ணி தரேன். வேற என்னடா வேணும் உனக்கு?
அதான் இடம் அன்னைக்கு வந்து கேட்டு போனேங்க. அறுபது நாள் இப்போ கேட்டுருக்குறாங்க. கொஞ்சம் கம்மியாக கேட்டால்
அட்வான்ஸை வாங்கிட்டு என்னைய வந்து பாருடா.
சரிங்க.
பிடிவாதமாக நிற்காத, முதல்ல கிடைக்கிற பணத்தை வாங்கி அமுக்கிறதுக்கு பாருப்பா.
அதான் மாமனார் பூமி விற்கணும்னு
காது கேட்கல திடீர்னு திடீர்னு காது கேட்க மாட்டேங்குது.
வாங்கண்ணா.
அட்வான்ஸை வாங்கிட்டு என்னைய பார்க்கவா.
சரி.
கிடைக்கிற பணத்தை மடக்கு, அடுத்து உனக்கு லாபம்னா அடுத்து நான் தருவேன். ஏன் கவலைப்படுறேன்? மகிழ்ச்சியாவா கர்மசாமிக்கு. பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி மன உபாதை அடைந்து வந்தவர்கள். பிள்ளையை கட்டி கொடுத்துருக்கீங்களா? பிள்ளைக்கு கல்யாணம் முடித்து மன உபாதை பெற்று வந்தவர்கள். கல்யாணம் முடிச்சிருக்கியா? யாருக்கு? பொம்பளை பிள்ளைக்கா? எங்கே முடிச்சு கொடுத்துருக்கிறேன்? காலில் வந்துட்டு வா. புள்ளி விவரமாக கேட்காம உள்ளே விடக்கூடாது வண்டியை. இன்னும் கொஞ்சம் ஆற்றணும், இவ்வளோ சூடாக குடிக்கக்கூடாது. அப்படியே வர்றேன், உட்கார். நீ இந்த வேளை தன்னில் சேயன் என்னை மறந்தால். அம்மா நீ எங்கே இருக்கிற? பராசக்தி கொஞ்சம் சொல்லு. எக்கலாவது திருப்பதி ஆண்டவர் உன் வீட்டுக்கு வராரு, என்ன விஷயம்?
குலதெய்வம் சாமி, மாயம் பெருமாள் குலதெய்வம்.
வெங்கடாச்சலபதி தான் குலதெய்வமா?
ஆமாம் சார்.
கால் வந்துட்டு வா.
திருப்பதி மலைகளிலே திகழும் ஸ்ரீனிவாசா, விருப்பமுடன் வாழும் எங்கள் வெங்கடேசா. பிள்ளைக்கு என்ன செய்யணும்?
சாமி கோர்ட்டு பிரச்சனை நடக்குது சாமி.
நல்லா புரிஞ்சுக்கா, அது பிரிவில் தான் முடியுங்கிறது தான் வந்திருக்கு.
சாமி
அதனால் ஒன்று சேர்க்கணுமா வேண்டாமா?
முதல்ல பண்ணுனது பிரிவானு சாமி, ரெண்டாவது கல்யாணம் பண்ணி கொடுத்துரு சாமி.
கால் வந்துட்டுவான். இவன் மேலே தானே குற்றம். கடன் வாங்கி கடன் வாங்க, கடனை வாங்கி கடன் அடைக்கலாமையா? முல்லை முள்ளால் எடுக்கலாம் என்பது முள்ளுக்கும் காலுக்கும் உள்ள உறவு. ஒரு கோடி ரூபா கடன் வச்சுருக்கான், அதை கொடுத்தவன் கேட்க வரான். நூறு கோடி ரூபா கடன் வாங்கி கடன் கொடுத்தா மொத்த கடன் எவ்வளவு? ரெண்டு கோடி. ஒன்றை முடித்து மற்றொன்றை முடி. என்னைக்கும் பெண் புத்தி பின் புத்தி தான். நீ செஞ்ச குற்றம் இப்போ போலீஸில் ஒன்றை குற்றவாளி ஆக்கி உள்ளதுக்கு போட போகிறாங்க தெரியுமா உனக்கு? கால் வந்துட்டு வா, அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் வா. அந்த முதல்ல உள்ளவனுக்கு நஷ்டஈடு கொடுக்க வேண்டிய நிலைமை வரும்.
ஆமாம் சாமி.
அதை கொடுக்கணுமா வேண்டாமா?
கொடுக்குறேன்னு நான் சொல்கிறேன் சாமி, அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
நான் ஒத்துக்கிட வச்சிருந்தேன்.
கூட சரி
இந்த அவன் பிரச்சனையை முடிச்சாச்சு போ, தீர்த்து தந்துட்டேன் ஓடு. செய்த தப்புக்கு மன்னிப்பு கேட்டுக்கா, நல்லா இருப்போ.
சரி சாமி.
பொம்பளை பிழைச்சிக்கிட்டு போ. இன்னொன்று சொல்ல முடிக்கே என்ன யாருக்கு வேண்டுறது கேட்டுக்கிறேன். வேலைக்கு ஒரு ஆர்டர் காப்பி ஒன்று அடித்து ரெடியாக இருக்குது, அது வந்தால் அந்த கம்பெனிக்கு போகலாமா போகக்கூடாதா அப்படி ஒருத்தர் கேட்குறாரு. யாருப்பா? யாராவது கம்பெனி வேலைக்கு ஆர்டர் கேட்டிருக்கீங்களா? ரிசியூம் கொடுத்துருக்கீங்களா? ஒரு கம்பெனியில் வேலை ரெடியாக இருக்குது, ஒரு பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்குது. யார் அது? பைசியில் ஒன்று. இப்போ ரெண்டாவது இங்கே வந்தால் நீங்களே வருவீங்க. நான் சரி ஓகே விட்டுருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. யார் கேட்டு பார்க்குறேன். டாக்குமெண்ட்டு சம்மந்தமான பிரச்சனை யாருக்கு? வாடா. டாக்குமெண்ட் உங்கள் சொந்த டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கா? நீ உனக்கு பிரச்சனை இருக்கா? என்ன டாக்குமெண்ட்டுப்பா? கால் ஒன்று வரலாம். பார்த்தியா, வீட்டு சொத்து. நீங்கள் வியாபார சொத்து, இது வீட்டு சொத்து. கொண்டா கஷாயத்தை கொஞ்சம் கஷாயம் அடிச்சுக்கிட்டு போ. சுகர் சம்மந்தமான கஷாயம் யாரும் தப்பாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். எந்த கஷாயமும் நான் குடிக்க மாட்டேன். இது மருந்து கஷாயம்.
அந்த சொத்தை வச்சு யாராவது பணம் வாங்கினாங்களா?
நாங்கள் தான் பண்ணோம், நான் தான் பணம் வாங்குவேன்.
என்ன வாங்கலன்னு சொல்லுது என்கிட்ட. அப்படி நீ பொது சொத்தை வச்சு வாங்கலாமா? வாங்கக்கூடாதுல்ல.
கூடாது.
காலில் வந்துட்டு வா. யார் செஞ்சாலும் குற்றந்தாரு. நான் இருக்கிறேன் உங்கள் எல்லையில் கற்பராயன் இருக்காரா?
ஆமாம்,
அவன் தைரியத்தில் போட்டு அடித்து நான் என்ன செஞ்சாலும் நீ தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி அடித்து முடிச்சிட்டேன்.
குலதெய்வம் கருப்புசாமி அவரை தான் நம்பியிருக்கோம்.
அப்போ நீ தப்பு செஞ்சாலும் நான் உன்னை காப்பாற்றணுமுங்க. பிள்ளையோட வாழ்க்கைக்காக செய்யத்தான் செய்வோம். தாப்பன் காப்பாற்றி கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு நீ கேட்குற. கால் வந்துட்டு வா, காப்பாற்றிடுவோம். என்ன பாத்தியா? முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து உதிக்கின்றது. உருகாத மனமேதும் தோணவில்லையே, உருகாத மனம் ஏதும் தோணவில்லையே, கண்ணீர் பெருகாத விழி ஏதும். பழனிமலையிலிருந்து எம்பெருமான் வாராரே, உனக்கு அவருக்கு எதுவும் அங்கே எதையும் கொடுக்க வேண்டியிருக்கா?
மொட்டை போடணும்னு வேண்டியிருக்கு.
ஏன் செய்யலை?
கடன் பிரச்சனையால் இப்போ போட முடியாமல் தள்ளி தள்ளி போயிட்டு
ஓ அப்படி இந்த மொட்டைக்கு கூட இதுக்கு தள்ளி போடணும். ஏ பணம் கொடுக்கறதுக்கு தாயா தள்ளி போடணும், இந்த முடியை கொடுக்க என்னையா பிரச்சனை?
திருச்செந்தூர் போய் போன மாதம் போட்டு வந்தேன்.
சரி, இன்னும் என்ன செய்யணும் தெரியுமாடா?
பழனி மலைக்கு அடுத்து போடணும்.
கால் வந்துட்டு வா. வாங்க வாங்க வாங்க. டாக்குமெண்ட் விஷயத்தை வில்லங்கெல்லாம் முடிச்சு தரேன், கூட கொஞ்சம் கையில் பணம் வச்சுக்கா. புரிஞ்சுக்கிடுவேன்னு நினைக்கிறேன். பணத்தை கொடுத்து உனக்கு உரிமையாக்கி தரேன். என்ன இந்தா பக்கத்தில் வா, அடிச்சிருவோம் சமாளி. உருட்டு பெருட்டில் வண்டி இவ்வளோ காலம் ஓட்டியாச்சு, அதை குறை கேப்பையும் தீர்த்துருவோம். அசத்து போ. கருப்பசாமிக்கு சாமி, நான் வியாபாரம் பார்க்கக்கூடிய நிலம் சம்பந்தத்தில் நிறைய குழப்பத்தை உருவாக்கி என்னைய வேதனைப்படுத்துகிறாங்க அப்படி நினச்சி வந்தவன். காலில் வந்துட்டு வரலாம். இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வரலாம்.
உங்கள் எல்லையில் எங்கேயாவது கங்கை அம்மன் ஒரு தெய்வம் இருக்காப்பா?
கங்கை அம்மன்.
ஆ,
கங்கை அம்மன் தெரியலைங்க சாமி.
எங்கே இருக்குன்னு தேடணும்ப்பா.
சரிங்க.
காளியம்மா இருக்காளா?
இருக்கு, வீடு பக்கத்துலேயே இருக்கு.
சரி, கங்கை அம்மனையும் தேடணும். பத்திரகாளி உன் பக்கத்திலே இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
உன்னுடைய தொழிலுக்கும் குடும்பத்துக்கும் உன்னைய மடக்கி திசை மாற்றி உன்னை எந்திக்க விடாமல் ஆக்கணும்னு சொல்லி செய்வனை வச்சுருக்காங்கடா. அதை மடக்கி வெற்றியாக்கி உன் இடத்தையும் மீட்டித்தாரேன், உன் எதிரியை வெளியாக்கி தாரேன். கால் வந்துட்டு வா. அவன் எங்கேருந்து வந்திருக்குன்னு அதை சொல்லணும்ல, சொல்லணுமா வேண்டாமா? உன் எதிரி பம்பாயில் போய் தகடும் எந்திரமும் வாங்கிட்டு வந்திருக்கான், புரியுதா? அதை சக்தியை தீர்த்து தந்துடுறேன், நல்ல சக்தியை உருவாக்கி உன்னை வாழ வைக்கிறேன். வெற்றி உண்டு, கடன் தீரும், நல்லா இருப்பா. கர்மசாமி, எங்கள் அண்ணன் தம்பிகளுக்குள்ள மாபெரும் குழப்பம். யாரோ காய் நகட்டி எங்கள் குடும்பத்தையே கெடுத்துட்டாங்களே ஐயா. இன்னொரு தினம் காலில் வந்துட்டாப்பா. ஆத்திரப்படாதே அப்பா, ஆத்திரப்படாதே. ஒரு கேள்விக்கு பதில். தங்க நகை ஜெயின்லாம் எங்கே இருக்குது?
அடமானத்தில்
ஏன் அப்படி வச்ச?
கடன் வாங்கி கடன்
கால் வந்துட்டு வா. கடன் வாங்கி முல்லை முள்ளால் எடுப்போம், அந்த கதை தான் இது.
கடன் கடன்
தேவையில்லாமல் இரண்டு பேர்கள் புகுந்து உன் குடும்பத்தினுடைய அமைதியை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய மனநிலைகளையும் மாற்றி தாரேன், உன் தொழிலை வளமாக்கி வெற்றியாக்கி தாரேன். குடும்பத்தை ஒன்று சேர்ந்து இருந்தால் போதுமா?
தொழில் நல்லா
என்ன கருப்புசாமி அங்கே என்ன நடக்குது? புதுமையாக உங்களுக்குன்னு உரிமையாக ஒரு இடம் வாங்க வேண்டிய நிலைமை வருதுடா. அதை வாங்கி தாரேன். இந்த தொழிலை தடையில்லாமல் நடத்தி தாரேன். இந்த அப்படி வெற்றி உண்டு மகனே, நடந்து கொள். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? யாருக்கு தம்பி திருமணம்? உனக்கு தானா? கால் வந்துட்டு வா. என்ன தொழில் தான் பார்க்க?
வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. காலைல காலைல
ஆ, அம்மா எங்கே இருக்கா?
அம்மா இருக்கு, அம்மா இருக்கு.
கால் வந்துட்டு வா. திருமணம் நடந்தாச்சா உனக்கு?
இல்லை
இன்னொரு தரம் காலையில் வந்துட்டு வாப்பா. காலையில் என்னைய நேரம் வந்து பார். கருப்பசாமிக்கு வேலை விஷயமாக முயற்சி செய்து ஏமாற்றம் தானா என் வாழ்விலே, இன்பமே வீசாதோ இனிமேலே, ஏமாற்றம் தானா. இன்னொரு தரம் காலையில் வந்துட்டு வரலாம். நல்லா இருக்கா? என்ன படம் பாட்டு? சக்கரவர்த்தி திருமகள், எஸ் வரலட்சுமி அக்கா பாடின பாட்டு. என்னடா தம்பி வேலை
ஐடி ஐடி
போய்கிட்டு இருக்கியா? அப்போ
இப்போ கார்மெண்ட்ஸ் இதுக்கு போயிட்டுருக்கேங்க. அந்த சிஸ்டம் சம்மந்தமாக போயிட்டுருக்கேன்.
ம் ஐடிக்கு ஏன் போகலை?
கிடைக்கிற வரைக்கும். இல்லை, ரெண்டு ரெண்டு கம்பெனி ஆஃபர் இருந்ததுங்க. கடைசி நேரத்தில் போக முடியாத சூழ்நிலை.
கண்ணை முடிக்காடா. உன்னுடைய மனநிலைகள் சரியில்லாமல் தான் அந்த கம்பெனிக்கு நீ போக முடியலை. அந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய ஊதியங்கள், அங்குள்ள சில வழிமுறைகள் உன்னால் ஒத்துக்கிட முடியலை, ஏற்க முடியலை. ஆனால் உனக்கு IT company தான் இறுதி வரை உனக்கு கை கொடுக்கும். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய கார்மெண்ட்ஸ் ஒரு சாதாரணமான வேலை தான், சரியா? சரியாக முப்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு ஒரு கம்பெனி உனக்கு வருகிறது. நியூ ப்ராஜெக்ட் போட்டிருக்கான், அமெரிக்கன் சம்மந்தமான கம்பெனி. அதில் உனக்கு வேலை இருக்குது. கால்.